விநாயகா போற்றி, கலைச்சந்திரா போற்றி, திங்களை தருவாய் போற்றி, திங்களே போற்றி, திருவருளே போற்றி, சந்திரா போற்றி, எங்கள் குறை தீர்க்கும் திங்களை போற்றி, திருவருள் தருவாய் போற்றி, சந்திரா போற்றி, சர்க்குரு போற்றி, சங்கடம் தீர்க்க அந்த தீ தீர்த்த சூரிய நாராயணா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான். அறையில் அகன்றது காலையும் பொழுது மதுவெறி எல்லாம் மாமலர் எல்லாம் அரசர்கள் வந்து வந்து தீண்டியது திசை நோக்கி நலம் இவரே. சூர்யா சூரிய நாராயணா கதிரேஸ்வரா ஏஸ்வரா கதிரேஸ்வரா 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 கதிரேஸ்வரா. திருப்பாடல் உகந்தம் என்ன சிவனாக்கும் தெய்வம், சிற்சபையில் விலகுகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருப்போ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதியே சூரிய நாராயணா சூரிய தேவா பணி பா. இந்த வருஷம் நல்லபடியாக கதிரேச அதுக்கு நன்றி ஐயா. வரப்போகிற வருஷம் எந்த தவறுகள் எந்த இது நிபந்தனையும் எதுவும் நடக்காது, நல்லபடியாக வழி நடத்தி கொடு ஐயா. சூரிய பகவானே, சூரிய மண்ணுக்கும் விண்ணுக்கும் தெய்வமே உங்களுக்கு பொங்கலோ பொங்கல் பொங்கல். சூர்யா சூரிய நாராயணா கதிரேஸ்வரா. பொங்கலோ பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல்.
ஒரு கையில் போடு, இப்போ போடு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலே பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலே.
இருபத்தேழு பொங்கல் பாடணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இருபத்தேழு பாடணும். பொங்கல் வச்சு கடவுளே.
ம்.
எப்போ சொல்லு.